ஏய் என்னடி ஆகி வச்சுக்கிறா?
நீ என்ன ஆக்குது ஆக்கி வைக்கிறதுக்கு துண்டு துண்டு தூங்கி வைக்கிறியா?
அதுக்காண்டி மூஞ்சி தூக்கி வச்சுன்னு நிற்கிற போற வேலை விளங்குமா?
ஆ எங்க தூக்கி வச்சுருக்குது, கை சும்மா தானே இருக்கு.
இவன் ஒருத்தன்.
தாத்தா நாங்க ரெண்டு பேரும் உனக்கு தெரியாதா?
என்னத்த நான் சொல்றது? எதிர் வீட்டுக்காரி பாத்தியா எப்படி இருக்கா?
ஆடி பார்த்தேன், செமையா தாங்கிறான்.
ஐயா தாத்தா வைக்க சாமியா கொடி சாமியா?
இதுங்க இருக்கிற வரைக்கும் நம்ம சந்தோஷமா இருக்க முடியாது போகுதுடா. என்ன பண்றது, வா போலாம்.
ஏ டோலிக்கண்ணா, அவங்க எதை பார்க்க சொன்னாங்கன்னா நீ என்ன பார்த்துன்னு?
டேய் என்னடா சொல்றான்?
அவன் என்ன சொல்ற? நான் சொல்றேன், அவ எவ்வளவு நகை போட்டு மினுக்குறா.
ஆமா தாத்தா, நான் கூட பார்த்தேனே நேத்து.
நான் எங்க பார்த்தேன்?
டேய் பள்ளி தலியா, நீ பார்க்க வேண்டியதை பார்க்க மாட்டேன்.
அதுக்கேண்டா தலையில அடிச்சு எப்ப பார்த்தாலும் என்ன வம்புக்கே வலிக்கிறடா நீ.
ஆமா, அவர் கைத்து போயிட்டு அப்படியே இழுக்கிறாங்க.
டேய் thakali, தாத்தாவை கைத்து போத்தெல்லாம் இருக்க முடியாது, தேசி போயிட்டு நல்லா தள்ள வேண்டியதான்.
துண்டுங்கா மூஞ்சிய சும்மா இரு. ஏண்டிய பசிக்குது, எதனா போடு.
உன் தலையில கல்லை தான் போடணும்.
நான் என் தாத்தாவை பார்த்து இப்படி சொல்ற?
வீட்டுல இருந்து கல்லு தான், அதை தான் தூக்கி போடணும் உங்க தாத்தா தலையில.
சீக்கிரம் போடாயா, நான் சொந்தக்காரங்கிட்டலாம் சொல்லிட்டு வரேன்.
ஏய் thakali கலாய்க்கிறியா? உன்னை நான் கூத்து வரும் போடுறான். இவன் இருக்கிற வரைக்கும் நான் எங்கிருந்து வேலைக்கு போச்சா?
நீ ரத்தன் தாத்தா சம்பாதிச்சது எல்லாத்தையும் ஏழைக்கு குத்துருவாரு.
எதுனா பண்ணுங்க, காசு வந்தாதான் சோறு.
காசு இல்லைன்னா மூஞ்சில அடிப்போம் சேரு.
டேய் வாடா போலாம், இல்லைன்னா சேர்த்து எடுத்து மூஞ்சில அடிக்குப்பாங்களாம். வா போலாம். என்னடா thakali உங்க ஆயா அப்படி சொல்லிட்டாளா?
பண்றதெல்லாம் பண்ணிட்டு சும்மா காலை வை.
ஏய் என்னடா சொன்ன தக்காளிய?
எனக்கு ஏதோ காலை கேட்கலன்னு சொன்னேன், உனக்கு என்ன தப்பா கேச்சா என்ன?
என்னடா பண்றது, உங்க ஆயா அப்படி திட்டி அமிச்சிட்டா. நம்ம இப்படியே சும்மா உட்காந்தா வேலைக்கு ஆகாது. இன்னைக்கு எங்கன்னா போய் ஆட்டையே போட்டாதான் பொய்ப்ப, இல்லைன்னா ஊட்டியே சேர்க்க மாட்டா.
யோ யாரா மூஞ்சிய, உன் கூட சேர்ந்து எனக்கும் சோறு கிடையாது போல. வா,
டேய் இருடா, அழகேசுங்க நீ புத்தி சொல்றியா நீ? போடா. என்னடா மூக்கு வைக்குதே?
எனக்கு கை நம்பிக்கிறியா?
நம்பிக்குதா? அப்ப என்னமோ நடக்க போகுது போ. டேய் அங்க போடுறா பசுமாடு மேய்தா, அது வித்துமா இன்னைக்கு ஒரு 10,000க்கு வித்துடலாம்டா.
ஆமாண்டா பலிமுக்கா,
டேய் போடு போடு, பில்லு இருந்தா கொஞ்சம் பிடிக்க மாட்டுக்க.
என்னையே சொல்றான் பாரு பலிமுக்கா.
அப்ப உன்ன சொல்ல நான் ஓலை கொள்ளுமே சொல்ல முடியும்.
முட்டி சத்தம் அவனால குனிய முடியலன்னு நம்மளுக்கு குனிய வைக்கிறான் பாத்தியா? இந்தாயா.
போடுறா வாடா மாட்டான்டா. வா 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 வா. ஏய் என்னடா நம்மளை பார்த்து ஒன்று அப்படி. டேய் மாடு மேலே நீ கருப்பு சொக்கா போட்டு ஏட்ட போ. வா வா வா.
யோ நானாச்சும் கருப்பு சொக்கா, நீ ஆளு பாக்கிய கரு கரு கருப்பாய் மாதிரி இருக்கிற, ஒன்னு பார்த்து மாடு மேலாதா?
ஓ ஓ வா பா பா பா. டேய் நாத்தாச்சு வாயில் சொன்னேன், மாடு மேலே போச்சுடா. வா வா வா
அதை விடு தாத்தா, வேற மாடு இருக்கும், என்ன போய் பிடிச்சிக்கலாம்.
வா போலாம் சொல்லிட்டு ஆகி போச்சா?
தாத்தா ஆனாச்சும் ஒரு மாடு தான் போச்சு, இதை வேற 3 மாடு. அதை தான் ஃபர்ஸ்ட் ஒன்னாள் தான் அந்த மாடு போயிடுச்சு.
ஆடா ஆ என்னால் ஒன்றும் கிடையாது. டேய் நில்லு, டேய் நீ போன மேலடா, நீ கூட அப்படி நீ போடா, நீ எட்ட போட சொல்ற.
யோ நீ மாடுக்கு குடுக்கிறியா நான் மரத்துக்கு குடுக்கிறியா?
பில்லு எடுத்துன்னு போய் மரத்துக்கு கொடுத்துனுக்குற.
டேய் நான் ஏன்டா மரத்துக்கு கொடுக்குறேன், மாட்டுக்கு தான் கொடுக்குறேன். இந்த பார், இந்த மாட்டு தான் ஆட்டையே போடலான்னு பார்க்குறேன்.
ஏ லூசே, உனக்கு கண்ணு தெரியுதா இல்லையா? அது கண்ணு குட்டியா?
டேய் இதாண்டா ஈஸியாக இருக்கும், வித்து போடலாம்டா, நல்ல மாடு அது பாடுறா.
நீ எதனா பண்ணி எனக்கு பசிக்குது, காசு தான் வித்துட்டு.
ஏ மௌனே, சீக்கிரமா வாடா, போயிட்டு வரலாம்.
டேய் உனக்கு வச்சதும் வச்சாங்க பாருடா, பேரு காஞ்சானு கரெக்டாக தான்டா வச்சுக்கிறாங்க.
என்னடா மௌனே, நைனா போய் இப்படி சொல்லிட்ட?
பின்ன என்னடா 2 நாளாக வயிறை காய போட்டே ஏற்றிட்டு வர, புள்ளைக்கு எதனா சோறு வாங்கி கொடுக்கணும்னு தோணுதாடா உனக்கு?
மௌனே, சோறு சாப்பிடாம இருந்தா சுகர் வராதாண்டா.
ஏன்டா சுரும்பி பண்ண மூஞ்சி, சோறு சாப்பிடலனா சுகர் வராது சரிதான், ஆனால் அல்சர் வந்தால் என்னடா பண்ணுறது?
மௌனே, அல்சரை பற்றி நீ கவலைப்படாத, என்கிட்ட அதுக்கு ஒரு நல்ல மருந்து இருக்குது.
எது அந்த 140 தானே? டேய் எல்லா வியாதிக்கும் அதான் மருந்துன்னு எல்லாரும் சொல்லிட்டு தெரியுறீங்கடா பைத்தியக்கார கம்நாட்டி நாய்ங்களா.
மௌனே, எப்படிடா கண்டுபிடிச்சா அப்பாவை பத்தியா?
இது பெரிய இராணுவ ரகசியம், உன்னை பற்றி தெரியாதா?
ஏய், அங்கே படுறா அழகேசன் மாடு வாங்கியிருக்கிறான்.
டேய் அவன் மாடு வாங்கினா என்ன, மங்கி வாங்கினா நமக்கு என்னடா?
மௌனே, நீ என்ன சொன்னாலும் சரி, அவன் என்ன வாங்கி வச்சிருக்கான்னு பார்க்காம விட மாட்டேன். வரேன்.
டேய் டேய் நைனா டேய், இந்த மாங்கொட்டை மண்டேன்ட்ட மாரடிக்கட்டே எனக்கு வேலையாக போச்சு. கம்நாட்டி பையன் திருந்தவே மாட்டான்.
டேய் தக்காளியே, நம்ம ஆட்டையை போட்டான்ட்டோம், இந்த மாட்டை நம்ம எப்படி விற்கித்து?
அங்க வரும் பாரு கைலாசம் காஞ்சான்.
ஆ கரெக்டா கரெக்டாக சொன்னடா. டேய் ஆடு வந்து தானா தலை கொடுக்குதே, நான் வெட்டுன்ட்ட ஒரே ஓட்ட வெட்டி போடு.
தாத்தா அது ஆடு இல்ல பன்னிக்குட்டி, பால் டையில ஊத்தி சாவிச்சிடுறேன். தாத்தா ரெண்டு மாடுமே விற்க போறோம்.
டேய் ரெண்டு மாட்டியா விற்கிற, கண்ணு விட்டு விற்றா நம்ம காசு ஆக்கிக்கிறான்டா, அவனுக்கு கண் தெரியாது பசங்க.
தாத்தா வராங்க வராங்க, கட்டைய போடு.
அழகேசா, என்னப்பா அதெல்லாம்?
ஆ ஒட்டகம்.
பாகிஸ்தான்ல இருந்து பல்சர் பைக்ல கூட்டு வந்தான், மூஞ்ச பாரு.
எது பாகிஸ்தான்லேருந்து பல்சரில் கூட்டு வந்தா? பழைய சோத்தையே பல்லு விளக்காம பார்ட்னர்ஷிப்பு போட்டு திங்கிற பயலுங்க நீங்கள். நீங்கள் போய் பாகிஸ்தானில் பல்சரில் வரீங்களா?
மௌனே, அழகேசன் சொன்னா கரெக்டாக தான் இருக்கும்.
டேய் வர்த்தி மூஞ்சி, அவன் மாட்டியே ஒட்டகன்றான், அவனை போய் திண்டிட்டாங்கடா.
மௌனே, அழகேசன் முன்ன மாதிரிலாம் கிடையாது, இப்போ ரொம்ப திருந்திட்டான் தெரியுமா?
அவனே திருந்தி திருட்டு தொழில உள்ளான்னு நினச்சாலும் நீ விட மாட்டடா. உன்னை அன்னைக்கே மண்ணெண்ணை ஊற்றி கொளுத்தி இருக்கணும், மண்ணெண்ணை வீணாயிடுன்னு விட்டுட்டான்.
தாத்தா நீ ஊன்னு சொல்லு, ஊதிடுற.
டேய் நாத்தடிக்கு பல்லு வைக்கணும் இல்லையா?
டேய் தகப்பா, அவனுக்கு ஏதோ குசு குசுன்னு பேசி குட்டியை குழப்பறானுங்க, நீ தேவையில்லாம போய் குட்டையில வந்து செத்துறாதா, கம்முன்னு.
மௌனே, இப்பதானே சொன்னேன் அழகேசன் திருந்திட்டானே, இனிமேல தப்பெல்லாம் பண்ண மாட்டான், நம்பு.
அட காரியம் பண்ண மூஞ்சி, எத்தனை தடவை தான் உன் காதுல ஊதுனாலும் உன் கபாலத்தில் ஏறாதா?
மௌனே, இந்த அப்பனுக்கு எல்லாம் தெரியும். ஏம்பா, இந்த மாடு எவ்வளோ?
ஏடா உனக்கு இது என்னதான் தெரியுது? என்ன பொய் சேர்ந்தில் போய் இப்போ தானே வாங்கி கட்டினேன், இன்னும் என்னதுன்னு கேட்குற?
இந்த கண்ணுக்குட்டி என்னதான்ப்பா பண்ண போற?
டேய் காஞ்சா, காலையில் 10 லிட்ரு, சாயந்தரம் 15 லிட்ரு, 25 லிட்ரு ஒரு நாளைக்கு கறக்குது. நீ இதே மாதிரி கறந்துன்னு வந்தா பெரிய பணக்காரனாக தான் ஆவியா காண்டி பிச்சைக்காரனாக ஆக மாட்டேன்.
யோ ஏற்கனவே இவன் பிச்சைக்காரனா தான் இருக்கான்.
மௌனே, இனிமே நம்ம பிச்சைக்காரன் ஆக மாட்டேன்டா. எப்படி சொன்னா பாத்தியா அழகேசன்?
ஏற்கனவே நீ பிச்சைக்காரன் தான், இதுக்கு மேலே என்ன பிச்சைக்காரனா ஆகுது?
தாத்தா சீக்கிரம் வெளிய முடி, ஓனர் வந்துட போறாங்க.
டேய் வாய மூடுறா, சும்மா கத்தை தூண்டி விட்டுங்கிற நீ.
என்ன அழகேசா, தக்காளி என்னமோ ஓனர் கீனர் சொல்றான்.
காயா அவன் நான் ஓனரா நீ ஓனரான்னு என்ன கேள்வி சண்டை போடுங்கிறான். நான் தான்டா ஓனர் நிற்கிறேன். ஆனால் என்னண்டா ஓனரா நீ கண்டுபிட்டி வாங்கி போவ.
இவனாண்ட போனால் மாட்டு காம்பு கூட வாங்க முடியும்.
மௌனே பாடுறா, 25 லிட்டரு கறக்க மாட்டா. ஊர்லயே நம்ம தான் பெரிய பணக்காரன் ஆகிட்டு போகிறோம். டேய், அது கண்டியில் பணக்காரன் ஆகிட்டோன்னே உனக்கு கல்யாணம் வேறு பண்ணி வச்சிருவேன்.
டேய் நல்லா பாடுறா, அதுவாடா 25 லிட்டரு கிடக்கும். இதே மாரி பேசிட்டே இருந்து சொங்கி மூஞ்ச 1 லிட்டர் மண்ணெண்ணெய் செலவானாலும் பரவாயில்லன்னு ஊற்றி கொளுத்தி விட்டுருவான்.
ஏன் என்னடா மௌனே சொல்கிற?
என்ன நொன்னாடா அவனை சொல்கிற? இதே மாதிரி பண்ணிட்டாரு என் கல்யாணம் பண்ணுறதுக்கு முன்னாடி உன்னை கருமாதி பண்ணிடுறேன்.
மௌனே, இதை பற்றிலாம் உனக்கு தெரியாது, இது பெரியவங்க சமாச்சாரம். நான் போய் வாங்கின்னு வந்துடுறேன் அத்தை.
டேய் டேய் பொய் சொல்லி பொழப்பு நடத்துகிற பையடா அழகேசன், அவனை நம்பியா போற?
மௌனே, அழகேசனை பற்றி உனக்கு தெரியாது, எனக்கு தான் தெரியும். அழகேசா, இந்த மாட்டுக்காக என் பையனே சண்டை போட்டு வந்துக்கிறேன், எவ்வளோன்னு சொல்லு நான் வாங்கிக்கிறேன்.
தாத்தா அவன் சரியான கூமுட்டே இருப்பான் போல, திருப்பியும் கண்ணுக்குட்டிய மாடுன்னு சொல்றான் பாரு.
டேய் நீ கம்முனுறா, அப்பதான் வழிக்கு வந்துக்கிற. ஏன்டா போட்டு குட்டி குழப்புற? காஞ்சா, நீயும் உன் பிள்ளையும் சண்டை போட்டுதான் நான் பார்த்தேன். நீ என்னை நம்பி தான் வந்துக்கிற நல்லா தெரியுது. நான் உனக்கு தான் கொடுக்கணும்னு முடிவு எடுத்துட்டேன். சரி, 1 லட்ச ரூபாய் கொடு, அவுத்து ஓட்டியும் போய்கினேரு.
அழகேசா, நீ சொன்ன 1 லட்சம் என்னால் முடியாது, 50,000 தரேன். என்ன சொல்ற சொல்லு.
ஏய், நான் 1 லட்ச ரூபாய்னா நீ 50,000 கேட்குறடா, எப்படா கொடுக்க முடியும்? அங்கே 10 தள்ளுவாங்க, 20 தள்ளுவாங்க, ஒத்துக்கலாம். நீ ஒரே 1 லட்சம் சொன்னால் பாதின்ற. இது தகவே தகாது. இதே நான் ஓட்டி அந்த கஷ்டம் போச்சு. அங்கே தருகாரங்க 1 லட்ச ரூபா வாங்கினான், அவனும் போச்சு. 1 லட்ச ரூபாய் கொடு வாங்கி.
ஏன்பா இந்த மாதிரி பேசுற? நான் யாரு? உன் காஞ்சான்.
காஞ்சா, நான் எதை சொன்னாலும் நீ விட மாட்டேன்ற. என் காலில் தான் வந்து வீர ஓகே ஒத்துக்கிறேன். ஆனால் நான் இப்போ குறைச்சி தான் சொல்கிறேன், 1 லட்ச ரூபாய் கொடு.
மோனே, இப்போ பத்தியா நம்ம வழிக்கு வந்துட்டான், குறைச்சி சொல்லிட்டான் பத்தியா ரேட்டை. எப்பவுமே அழகேசன் நல்லவன் தான்டா.
ஏய் அவன் எங்கடா நம்ம வழிக்கு வந்தான், அதே அமௌண்ட் தான்டா சொல்கிறான்.
டே மோனே, அதெல்லாம் உனக்கு தெரியாதுடா, கம்மனிடுறா. இந்த அழகேசா, இதுல 1 லட்ச ரூபா இருக்குது, வச்சுக்கோ.
ஏய் ஏய்
காஞ்சா, நாங்கள் அப்படி போன பிறகு தான் கண்ணுட்டி தொடணும். ஏன்னு கேட்டால் அதை நான் பாசமாக வளர்த்துக்கிறேன், புண்ணாக்கு மூலம் போட்டு வளர்த்துக்கிறேன். நீ நாங்கள் போன பிறகு நீ அவுத்துக்கோ, இல்லைன்னா நீ போனா ஒதிக்கும். வாடா போலாம்.
மோனே, முதல்ல மடியை பாரு, 1 லிட்டர் பால் இப்பயே கறந்து குடிச்சு பார்ப்போம் நல்லா இருக்குதான்னு.
எல்லாம் என் தலையை எழுத்துறா. டேய் இது என்ன கண்ணுக்குட்டின்னு தெரியுமா? காளை கண்ணுக்குட்டிடா.
மோனே, கால் இருந்தா உனக்கு என்ன, காலை கொஞ்சம் தள்ளி வச்சு பாலை கறு.
டேய் மாட்டை பற்றி உனக்கு என்னடா தெரியும்? காளை மாட்டுக்கும் பசு மாட்டுக்கும் வித்தியாசம் தெரியாத கம்யூனிட்டி. இதுக்கு மேலே என் கண்ணு முன்னாடி நிற்காதடா, போடா.
சரிடா மோனே, நான் போயிட்டு வரேன், அது உள்ளே பால் கறந்து வச்சிரு.
வா, உன்னை வச்சு ஜல்லிக்கட்டுலாம் ஒன்றும்
ப்ரோ, இதே மாதிரி நீங்கள் வீடியோ தொடர்ந்து பார்க்கணுன்னா
thakali சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
மறக்காம
பண்ணுங்க. எல்லோருக்கும் வணக்கம். நான் நிறைய சேனலில் நடிக்கிறதுனால நான் எந்த சேனலை தான் நான் பார்க்குறது அப்படின்னு கேட்குறீங்களா? இனிமேல் எந்த சேனலையும் நான் நடிக்க போகிறது இல்லை. நானே சேனலை ஆரம்பிச்சுக்கிறேன். அதான் thakali. என் பேரன் பேர்லேயே ஆரம்பிச்சுட்டேன். இங்கே வாடா thakali. இவர் தான் எனக்கு எல்லா உதவியும் செய்கிறாரு. இவர் தகுதியில் தான் நான் இதை வச்சுக்கிறேன். முக்கியமாக நம்ம ஸ்டேஷனில் 2 பேர் நடிக்க போகிறாங்க. பாப்பா பேபி வா. ஆமாம் சார், எங்கள் வீட்டுக்காரம்மா பேர் சின்ன குழந்தை, என் பேத்தி பேர் சின்ன வெங்காயம். நான் எல்லார் பேரையும் சொல்லிட்டேன். என் பேரை நான் ஒன்றும் சொல்லவே இல்லையா. என் பேர் வேலு. இத்தனை நாளாக எனக்கு எப்படி ஆதரவு கொடுத்தீங்களோ அதே மாதிரி என் thakali சேனலுக்கும் ஆதரவு கொடுங்க.
இது நம்ம
thakali.
thakali.